நெறிந்த நாணலை முறிக்காதவர், மங்கியெறியும் திரியை அணையார், புலம்பலை களிப்பாய் மாற்றுபவர், விடுதலை தெய்வம் இயேசுபரன்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் உங்கள் ஒவ்வொருவரும் வாழ்த்துகிறேன். இந்த நாள் தியான பகுதிக்காக ஒரு வசனத்தை நாம் தியானிக்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: அவர் நெறிந்த நாணலை முறியாமலும் மங்கி எறிகிற திரியை அணையாமலும் நியாயத்தை உண்மையாக வெளிப்படுத்துவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, நோய் இந்த நாட்களிலும் நோய், பாவம், அடிமைத்தனம், சிறுமைப்பட்ட நிலைமை என்று வேதனைப்படுவோர் இப்படியாக நெறிந்த நாணலை போன்ற அல்லது மங்கி எறிகிற திரியை போன்றவர்களாய் காணப்படுகிறார்கள். இப்படிப்பட்ட வாழ்க்கைக்குள் சிக்கிக் கொள்வது சாதாரணம். ஆனால் இவ்வண்ணம் சிக்குண்ட வாழ்க்கையிலே நீடித்திருப்பது வாழ்க்கையில் தொடர்ந்து முன் செல்ல முடியாத ஒரு ஸ்தம்பித்த ஒரு நிலைமை ஏற்படுகிறது. இந்த நிலைமையிலிருந்து உங்களை வெளிக்கொண்டு வருவதற்காகத்தான் என் ஆண்டவர் இந்த நாளிலே இந்த வார்த்தை உங்களை நோக்கி வருகிறது. நிச்சயமாகவே நெறிந்த நாணலை முறியாமலும் மங்கி எறிகிற திரியை அணையாமலும் கர்த்தர் உங்களை நடத்துவார். உங்களுக்கான நியாயத்தை அவர் உண்மையாய் வெளிப்படுத்துவார். தைரியமாய் இருங்கள். இந்த வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் விசுவாசத்தோடு ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. தேவன்தாமே இந்த வார்த்தைகளை உங்களுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதமாய் மாற்றி தருவாராக. ஆமென். God bless you.